எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தானியேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தை பாருங்கள். தேவன் தானியேலுக்கு பிரதானிகளின் தலைவனிடத்தில் தயவும் இரக்கமும் கிடைக்கும்படி செய்தார். பிரியமானவர்களே, இந்த உலகத்துல தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு மனிதர் தயவு என்பது தவிர்க்க முடியாத ஒன்று. நீங்க பணக்காரங்களா இருக்கலாம், இல்லை நல்ல ஒரு ப்ரொஃபஷன்ல நீங்க இருக்கலாம். எனக்கு யாரு தயவும் தேவையில்லைன்னு நீங்க சொல்லவே முடியாது. பொதுவாக நான் பார்த்துருக்கேன், சில அக்கா தங்கச்சிகள் சண்டை போடும்போது, சில பக்கத்து வீட்டுக்காரர்கள் சண்டை போடும்போது, சில சபையில உள்ள விசுவாசிகள் சண்டை போடும்போது, எனக்கெல்லாம் உன் தயவு தேவையில்லை போ, நீ இல்லாமல் எங்களால் வாழ முடியும் என்று எடுத்தெறிந்து பேசுகிறத நான் பார்த்திருக்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, நீங்க தேவனுடைய பிள்ளைகளாகவே இருந்தாலும் மனுஷர் தயவு உங்களுக்கு கண்டிப்பா தேவை. மனுஷர் தயவு இல்லாம இந்த பூமியில நம்மால வாழ முடியாது. அப்போ அந்த தயவை கிடைக்க பண்ணுகிறது கர்த்தர். கவனிங்க, தானியேல் அந்நிய தேசத்துல அடிமையா இருக்கிறான். அந்த தேசத்தின் ராஜாவினுடைய பிரதானி வந்து நீ இதை தான் சாப்பிடணும், இப்படிதான் இருக்கணும்னு அவனுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கிறான். இப்ப தானியேல் ராஜாவினுடைய பிரமாணத்தின்படி நடப்பதற்கு விருப்பம் இல்லாதவரா இருக்கிறார். உடனே போராட்டமா நடத்தினாரு? இல்லை. உடனே அங்க வாக்குவாதம் பண்ணாரா? நான் எங்க தேசத்திலிருந்து வந்தவன், நான் இப்படித்தான் இருப்பேன், உன் சோழியை பாரு சொன்னாரா? இல்லை. பாருங்க, அவன்கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் பண்றார். நீ என்னை சோதிச்சு பாரு, நீ எனக்கு நியமிக்கிற பாதையில நான் நடக்காம நான் நியமிக்கிற பாதையில நடந்து நீ எதிர்பார்க்கிற வண்ணமாய் நான் இருக்கிறேனா இல்லையாங்கிறத சோதிச்சு பாரு. ஒரு ரிக்வெஸ்ட் வைக்கிறார். அந்த ரிக்வெஸ்டுக்கு தேவன் தயவு கிடைக்க பண்ணுகிறார். அல்லேலூயா. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க உயர்ந்தவர்களா இருந்தாலும் தாழ்ந்தவர்களா இருந்தாலும் கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்தாலும் ஜெபிக்கிறவர்களா இருந்தாலும் மனுஷ தயவு உங்களுக்கு தேவை. அந்த மனிதர் தயவு உங்களுக்கு கிடைக்க பண்ணுகிறது கர்த்தர். ஆகவே பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபிக்கும் போது தேவ சமூகத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, என்றைக்கு எனக்கு மனிதர் தயவு கிடைக்க வேண்டுமோ, என்றைக்கு எனக்கு மனிதர்களுடைய கண்கள்ல கிருபை கிடைக்க வேண்டுமோ, அன்றைக்கு அந்த தயவை நீர் கிடைக்க பண்ணும் என்று சொல்லி தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணுங்க.
நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு எந்தெந்த மனிதனுடைய தயவு கிடைக்க வேண்டுமோ அதை கிடைக்க பண்ணுவார். அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நம்ம தன்னிச்சையாக இந்த பூமியில வாழ்ந்துட முடியாது. நம்ம தனித்து எதையும் செய்துவிடவும் சாதிக்கவும் முடியாது. ஒருவர் ஒருவர் சார்ந்து வாழ்கிற வாழ்க்கை தான் தேவன் நமக்கு நியமித்திருக்கிறார். ஆகவே ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்கிற இந்த வாழ்க்கையில தேவ கிருபை, தேவ தயவு, தேவ இரக்கம் நமக்கு கிடைச்சதுன்னா நமது வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவர் தாமே உமது பரிசுத்த முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிருப்பீராக. உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எந்தெந்த நேரத்துல மனுஷ தயவு வேண்டுமோ, எந்தெந்த நேரத்துல தேவ கிருபை வேண்டுமோ அதை நீர் எங்களுக்கு சம்பூரணமாய் தந்து எங்களை ஆசீர்வதித்து நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.